ஜம்பு தீபகற்பத்தில் வாழும் சகல ஜீவிகளுக்கும் பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் முசல்மான்களுக்கும் இந்த அறிவிப்பு தரப்படுகிறது. எங்கேயெல்லாம் ஐரோப்பிய இழிபிறவிகளை பார்க்க நேரிடுகிறதோ அங்கேயே அவர்களை அழித்தொழியுங்கள். இந்த இழி பிறவிகளிடம் பணிபுரியும் எவரும் சொர்க்கத்தை அடையப் போவதில்லை. இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதவனின் மீசை என் மறைவிடத்து மயிருக்கு சமானம். அவனது மனைவியும் குழந்தையும் இன்னொருத்தவனாக இருக்கட்டும். அவர்கள் அந்த இழி பிறவிகளுக்கு பிறந்தவர்களாக கருதப்படும். ஐரோப்பியரால் ரத்தம் கலக்கப்படாமல் இருக்கும் அனைவரும் ஒன்றுபடுங்கள், ஒன்றுபடுங்கள், ஒன்றுபடுங்கள் என்ற சேர்வைக்கார சின்ன மருதுவின் போர் பிரகடனத்தால் இந்திய துணைக்கண்டத்தின் அனைத்து மன்னர்களும் ஒன்று கூடியதோடு மக்களும் ஒன்று சேர்ந்து போரிட்டனர். ஆங்கிலேயருக்கு எதிராக இப்படி இடைவிடாது போர் புரிந்த சேர்வைக்காரர் மருது பாண்டியர்களின் வீரத்தை வெல்ல முடியாமல் கால